அக்கா. பாப்பா என்ன பண்றா அக்கா? சாரி சூப்பர் அக்கா. தேங்க்யூடா செல்லக்குட்டி. பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா. அக்கா கோயிலுக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கேன்டா. நீ சாமி கும்பிட்டியா? சாப்பிட்டியா? பாப்பா சாப்பிச்சா? அக்கா நீங்க எந்த ஊருக்கா? கோயம்புத்தூர். அமாவாசை வாழ்த்து. ஓகே. பசங்க எங்கக்கா? பசங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்கப்பா. சிப்போ. ஆமாடா, நீ பட்டா நிலம். ஆ போடா போடா போடா. ஏன் அக்கா லைவ் போடுறீங்க? சும்மா தான் அக்கா. அண்ணா எங்க அக்கா இருக்காங்க? போடுறீங்க. டிஃபன் சாப்பிட்டாச்சு சசியா. ஏக்கா லைவ் போடுறீங்க? உங்ககிட்ட பேசணும் தான் போட்டேன். அது உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுற விடுங்க. சரியா? Beautiful Sasi. Okay, thank you. Hi Sambar, good morning. Good morning Sambar. அக்கா நீங்கள் பார்க்க க்யூட்டாக இருக்கீங்க. ஓகே, சாரி சூப்பர் அக்கா. கோய் அக்கா ஹாய் அக்கா. கோயம்புத்தூர்ல எங்கே இருக்கீங்க? ஹாரஸ்புரத்தில் இருக்கேன்ப்பா. என்னைக்கே அன்னைக்கே அழகா இருக்கீங்க. ஓகே. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. எல்லாருமே நல்லா இருக்காங்கப்பா. நம்ம வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்களா? ஓகே. சசி இன்னைக்கு என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்க? இன்னைக்கு அமாவாசை இல்லையா? சசி ஏன் ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு எல்லாருமே கேட்டுனா என்ன நண்பர்களே அர்த்தம்? இன்னைக்கு அமாவாசை, பியூட்டிஃபுல்லாக இருக்கணும். நம்ம எல்லாமே காட் கிட்ட போய் ப்ளீஸ் அக்கா உங்க தாலி கொடியை காட்டுங்க. காட்டலாம்டா. ம். Good morning Sasi. Good மார்னிங்ப்பா. Good morning, good morning, good morning. Bye. I am Sambar Sasi. Okay Sambar, okay okay. எந்த ஊர் மேடம் நீங்கள்? கோயம்புத்தூர்ப்பா. லவ் you love you செல்ல குட்டிங்களா, லவ் you. Today oil பார்த்தீங்க? ஆமாப்பா. குட் மார்னிங் அக்கா. Good morning. Hi hi செல்ல குட்டிங்களா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்மளோட ஸ்க்ரீன் டப் டச் பண்ணால் மட்டும் போதும். ப்ளீஸ் அக்கா தாலி கொடியே காமிங்க. இந்தாடா இதான் பார்த்துக்கோ, டிசைன் இதான் பார்த்துக்கோங்க செல்ல குட்டிகளா. நான் உங்களுக்கு வேணா ஒரு வீடியோஸே போடுறேன், கொஞ்ச நாள் ஆகட்டும். எங்க அம்மா ரெடியாக இருக்கீங்க? அப்படியாவா? சரிம்மா சரிம்மா. அழகா இல்லை மேக்கப் ஓவர். ஓகேம்மா, நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லையே சஜஷனு. ஹலோ மேடம், ஹாய்ப்பா. குட் மார்னிங். குட் மார்னிங்ப்பா. சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோயம்புத்தூர் ஃபிகரே இப்படி தான் இருப்பீங்களா? ஆமாப்பா. ஹாய் Sam sasi. ஹாய் ஹரண்குமார், எப்படி இருக்கீங்க? ஒரு சசி ஒரு பாட்டு பாடு, சாமி பாட்டு பாடு. எனக்கு தெரியலையே. உங்க ஃபுல் நேம் என்ன? ஹாய் அக்கா, ப்ளீஸ் என்னோட நேம் சொல்லுங்க. சுஜேந்திரனா? உள்ள காமிங்கள். உள்ள இருக்கிறதா? என்ன தாலியோட அட்டாச் பண்ணி கண்டிப்பா காட்டுறேன்ப்பா. அசிங்கமா இல்லை. ஓகே, எனக்கு எதுக்கு அசிங்கமா இருக்கணும்? நான் என்ன தப்பு பண்ணாலும் நான் அசிங்கப்படுறதுக்கு சொல்லுங்க. ஆ. அக்கா நீங்க அழகா இருக்கீங்க. உதட்டோடு அருமையான உன்னோட. ஏ லூசு போடா. இவர் தப்பா கமெண்ட் போடுறீங்களா? அறிவு இல்லையா? ஆ சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாங்க நம்ம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி உங்களோட அன்பான பாசமான முத்தங்களை அக்காவுக்கு கொடுத்துட்டு போங்க. சரியா? பண்ண சூப்பர் சாட் பண்ணுங்க அப்பீல், சூப்பர் சாட் பண்ணுங்க. ஹாய்ப்பா. ம் ஓகே போ. ஏ போட, நீ பட்டா நிலமாவே இருந்துட்டு போ. I don't care. Okay, அடுத்தவங்க வந்து தப்பாக பேசாத. குட் மார்னிங் சசி, என்ன தின்ற? ஒன்றும் இல்லைப்பா. அழகு அழகு என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு. ஹாய் செல்லங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணுங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணால் மட்டும் போதும், அக்காவோட மூக்கை வந்து டபுள் டச் பண்ணுங்க. ஓகேம்மா, தேங்க்யூம்மா. சோமனூரா? ஓகேம்மா, நம்மளும் பெரியார் காலனி தான், திருப்பூர். அக்கா உங்க குட்டி மாதிரி பேசினால் நானும் உங்களை எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியா? அய்யோ, பிடிக்கவே இல்லையா? எங்க?